இந்த மூணாவது ப்ரோமோ கண்டென்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லாருமே ஒஸ்ட் பர்ஃபார்ம் யாருன்னு சொல்லி வந்து உட்காந்து லிவிங் ரூமில் உட்கார வைக்க சொல்லி கேட்டுட்டு இருந்த நேரத்தில் எல்லாரும் போய் கிளம்பிட்டு வரணும்னு சொன்னோன்னே வினோத் துப்பு துப்புன்னு ஓடுறாப்புல. ஓடி கொண்டு போய் குளிக்கிறேன்னு சொல்லிட்டு பேண்டி சட்டி தூக்கிட்டு ஓடி போய் ட்ராயரோத்து குடு குடுன்னு ஓடி பாத்ரூமில் போயிட்டு வந்து வலிக்கிட்டாப்புல. வலிக்கிட்டு போய் சோத்துல இடிச்சு, அங்கே ஒரு இது ஃப்ளவர் வாஷ் இருக்குன்னு அது பக்கத்தில் போய் மண்டை போய் இடிச்சு மண்டையில் சரியான அடி, அதாவது காயம். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறேனே தெரியல. இதை வந்து டக்குன்னு அதை பார்க்கும்போது நம்ம சிரிக்கிறதா இல்லை ஃபீல் பண்ணுறதா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் நல்லா அடி. அதுக்கப்புறம் உட்காந்து எஃப்ஜே வந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் ரம்யா வந்து பார்த்தா, ரம்யா தான் பின்னாடி துரத்திட்டு வந்ததுன்னு நினைக்கிறேன். விளையாட்டுக்கிட்டே வந்தாங்க. அப்புறம் வந்து அடிபட்டு உட்காந்து எல்லாருமே ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறமேட்டு பிக் பாஸ் போய் கேட்குறேன், என்னமோ அது வலி வந்துகிட்டே இருக்குது, வலிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து வினோத் சொல்லியிருக்காண்டாப்புல. அதுக்கப்புறம் கன்ஃபரன்ஸ் ரூமுக்கு வந்து பிக் பாஸ் கூப்பிட்டுருக்காரு, உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ போய் செக் பண்ணி ஆகணும், மண்டிக்குள்ளே ஏதாவது எல்லாமே கரெக்டாக இருக்கா இல்லையா. ஏன்னா 3 வாட்டி இந்த பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே வந்து 3 வாட்டி அடிபட்டிருக்குது. எனக்கு இது ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி கூட வந்து அரோரா கூட ஒரு சண்டை, சாக்லேட்டுக்கோ ஏதோ பிஸ்கட்டுக்கோ ஒரு சண்டை, 2 பேரும் மாற்றி மாற்றி ஓடிட்டு இருந்தாங்க. அதில் தப்பிச்சிட்டார். ஏன்னா லிவிங் ரூமில் இருக்கனால சுற்றி சுற்றி சோஃபா இருக்குது, போய் இடித்தா கூட சோஃபாவில் போய் விழுந்துடலாம். ஆனால் இது வந்து தப்பிக்க முடியாதுல்ல. இது வலிக்கிற வந்து டைல்ஸ் இருக்கிற இடத்துல போயிட்டு வந்து அவ்வளோ தூரம் வித்தை காட்டிட்டு கிடக்கிறாப்புல. அவ்வளவு அர்ஜென்ட்டாக ஓடி போய் விழுந்து பிறண்டுக்கிட்டு பாவம் ட்ராயரோட விழுந்து அதை பார்த்து சிரிக்கிறதுக்கு எப்படி சொல்கிறது. வினோத் ரொம்ப காமெடியான பர்சனால நமக்கு சிரிப்பு தான் வருது. டக்குன்னு வந்து சிரிப்பு தான் வருது. அதுக்கப்புறம் தான் ஃபீலிங், ஐயோ பாவம் காமெடின்னு பார்த்துட்டு காமெடியெல்லாம் பார்த்துட்டு அவர் சீரியஸாக பண்ணுறதே வந்து காமெடியாக சில டைம் வந்து தோண ஆரம்பிச்சது. பட் ஆனால் நல்லா அடி. இதில் என்ன கொடுமைனா, இதெல்லாம் முடிஞ்ச பிறகு அடுத்து எங்கே போக போகிறார், ஜெயிலுக்கு போக போகிறார், அங்கேயும் வந்து டென்ஷன் பண்ண போகிறாங்க. எனக்கு அதை நினச்சா தான் இன்னும் கஷ்டமாக இருக்குது. அதாவது ஒரு மனுஷன் உளுந்து பிறண்டு எவ்வளவோ சிரமப்பட்டு பண்ணாலும் கடைசியில் கொண்டு போய் மறுபடியும் வந்து ஜெயிலில் தான் தூக்கி போட போகிறாங்க, மறுபடியும் பனிஷ்மெண்ட் தான் கொடுக்க போகிறாங்க. இவ்வளோ அடிபட்டு கூட நம்மளை வந்து எவனுமே காப்பாற்றலையே அப்படிங்கிற சூழ்நிலை வினோத்துக்கு வந்துருவே அப்படிங்கிறதா கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. மற்றபடி இது எல்லாம் இல்லை, வருத்தத்தை சிரிச்சுக்கிட்டே சொல்லக்கூடிய நிலைமை தான் வினோத்துக்கு இருக்குது. வினோத் இந்த வாரத்தை எப்படி சர்வே பண்ண போகிறான்னு தெரியல. இந்த வாரம் பெரிய பர்ஃபார்மன்ஸ் எதுவுமே பண்ண முடியாமல் சின்ன சின்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதே மாதிரி ஒழுங்காக வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாகவே நடந்துக்காத வியன்னாவை கூட வந்து பார்த்திங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் செலக்ட் பண்ணாமல் வினோத் எதுக்கு செலக்ட் பண்ணாங்க, அதுக்கு என்ன ரீசன் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். எல்லாம் இப்போ தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அதை உட்காந்து பேசி முடிக்கட்டும். பேசி முடிச்சதுக்கப்புறம் டீட்டெயிலாக பார்த்துட்டு நான் அது என்னன்னு சொல்லி அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். ஒரு விஷயந்தான், எவ்வளவு தான் நீங்கள் திறமைசாலியாக இருந்தாலும், எவ்வளவு தான் அறிவுள்ளவனாக இருந்தாலும், என்ன தான் இருந்தாலுமே சில இடங்களில் பதட்டப்பட்டோம்னா பதறி போயிடும், காரியம் பதறி போயிடும். அந்த மாதிரி தான் வினோத் என்ன பண்ணுறாரு, துரு துருன்னு இருக்காப்புல. இப்போ அரோரா கூட ஓடிட்டு இருந்த வரைக்கும் ஜாலியாக இருந்தது, அது ஒரு நல்ல கம்ஃபர்டபுளாக இருந்தது. அதை வந்து ஒரு பிள்ளையை துரத்திட்டு ஓடிட்டு இருக்கும்போது கரெக்டாக பண்ணிட்டு இருந்த விஷயத்த தனியாக அவருக்குன்னு ஓடும்போது பண்ண முடியல. ஸோ கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆயிரும். தொடர்ந்து ஒரே விஷயத்த பண்ணிட்டு இருக்கக்கூடாது, ஓவர் கான்ஃபிடென்ட்டாக சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கலாம். மற்றபடி இது வந்து வினோத் அவர்களை ஜெயிலுக்கு போகிற விஷயத்தில் என்னென்ன விஷயங்கள் பாதிக்கப்பட போகுது அப்படிங்கிறத அடுத்த கட்ட நடவடிக்கை பார்க்கணும். ஒவ்வொருத்தவங்களும் யார் யாரை என்ன பின் பாயிண்ட் பண்ணி ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்கிறாங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு ஐடியாவுக்கு வந்துடுறேன். அதுக்கப்புறம் உங்ககிட்ட அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் வந்து கருத்தை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மறுபடியும் சந்திக்கலாம். எல்லாம் வந்துட்டு உட்காந்துட்டாங்க, பேசிட்டு பார்த்துட்டு வரேன்.